உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காண்டிவன் வியூ என்ற எமது புதிய யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இந்த காண்டிவன் வியூ என்ற புதிய யூடியூப் சேனலானது ஆரம்பிப்பதற்கான காரணம் யாதெனில், ஆரம்பத்திலே நாங்கள் காண்டிவன் வியூஸ் என்ற யூடியூப் சேனலை உபயோகித்து வந்த பாவித்து கொண்டு வந்த நாங்கள் திடீரென அந்த யூடியூப் சேனலுக்கு நடந்த சம்பவம் தொடர்பாகத்தான் இந்த காணொளிகளிலே பார்வையிட போறீர்கள். காண்டிவன் வியூஸ் என்ற யூடியூப் சேனலிலே பல்வேறுபட்ட மக்களுடைய வாழ்க்கையிலே ஏழை மக்களுடைய கஷ்டங்கள் மற்றும் துயரங்கள் மற்றும் பல்வேறு மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்திய ஒரு யூடியூப் சேனலாக காண்டிவன் வியூஸ் யூடியூப் சேனல் காணப்படுகின்றது. காண்டிவன் வியூஸ் யூடியூப் சேனலிலே நீங்கள் பார்வையிட்டிருப்பீர்கள். பல ஏழை மக்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் மற்றும் உடைகள் மற்றும் பல்வேறு மக்களுக்கான அவர்களுக்கு ஆபத்திலே அவர்களுக்கு பணங்கள் தேவைப்படும் போது அந்த எமது காணொலி அவர்களுடைய காணொலிகளை பதிவிட்டு பல்வேறு ப மக்களுக்கு அந்த அவர்கள் துயர கஷ்டப்படுகின்ற நேரத்திலே பல்வேறு உதவிகளும் மற்றும் மழை காலங்களிலும் மற்றும் அனர்த்தங்கள் ஏற்படும் போதும் பல்வேறு மக்களுடைய கஷ்ட நிலைமைகளை அந்த அவர்களுடைய வீட்டுக்கே சென்று நேரடியாக சென்று அவர்களுடைய காணொளிகளை பதிவிட்டு வெளிநாட்டில் இருக்கின்ற உறவுகள் காண்டிபன் வியூஸ் என்ற என்ற யூடியூப் சேனலுக்கு பணங்கள் அனுப்பி நான் அந்த பணங்களை அந்த ஏழை மக்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றேன். அந்த வகையிலே என்னுடைய காண்டிபன் வியூஸ் யூடியூப் சேனலானது திடீரென கடந்த ஜூலை மாதம் ஜூலை இந்த இந்த மாதம் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி என்னுடைய அண்ணாவினுடைய திருமணத்திற்காக தாய்லாந்து சென்றிருந்தேன். தாய்லாந்து சென்று என்னுடைய காணொளிகளை இரண்டு காணொளிகளை தான் பதிவிட்டு இருப்பேன். தாய்லாந்துக்கு செல்கின்ற காணொளிகள் மற்றும் அங்கு நாங்கள் வாகனத்தில் செல்கின்ற காணொளிகளை பதிவிட்டிருக்கின்றேன். மற்றும் மற்றும் வேறு வேறு காணொளிகளை நான் எடுத்திருந்தாலும் அந்த காணொளிகளை பதிவிடுவதற்கான எனக்கு காண்டிவன் வியூஸ் யூடியூப் சேனலை திடீரென தடை செய்திருக்கிறார்கள். நான் பல்வேறுபட்ட அரசியல் நிகழ்வுகள் மற்றும் பொதுமக்கள் சார்ந்த கலா தமிழர்களுடைய கலாச்சார விடயங்கள் சார்ந்த பல்வேறுபட்ட விடயங்களை தெரியப்படுத்தியிருக்கின்றேன். திடீரென காண்டிபன் வியூஸ் என்ற யூடியூப் சேனலை ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாம் தேதி நான் தாய்லாந்து சென்று திருமண நிகழ்விலே பங்கு பற்றிய பின்னர் இரண்டு காணொளிகள் பதிவிட்ட பின்னர் ஐந்தாம் தேதி எனக்கு ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி எனது இமெயில் ஊடாக எனக்கு த தகவல் அனுப்பப்பட்டது. எதிர்வரும் ஜூலை மாதம் பத்தாம் தேதி உங்களுடைய யூடியூப் சேனலை தடை செய்கின்றோம், இடைநிறு தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுகு இடைநிறுத்துகின்றோம் என ஒரு யூடியூப் சேனல் நிர்வாகத்தினால் எனக்கு தெரியப்படுத்தியிருந்தார்கள். இருந்தாலும் எனக்கு திடீரென இவ்வாறு ஒரு இரண்டு பேரோட உழைப்பிற்கு இவ்வளவு கஷ்டப்பட்ட நான் ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து அது தொடர்ச்சியாக காணொளிகளை பதிவிட்டு மற்றும் ஆறு மாதம் தொடர்ச்சியாக நான் தொடர்ச்சியாக காணொலியை பதிவிட்டு ஆயிரம் சப்ஸ்கிரைப் அடைந்து நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் அடைந்து பல்வேறுபட்ட மக்களுடைய எல்லா விடயங்கள் வீடியோ எல்லாம் எடுத்து போட்டிருந்தேன். நான் அப்படியே பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியிலே தான் அந்த நான் காணொலிகளை பதிவிட்டிருந்தேன். இருந்தாலும் திடீரென ஜூலை பத்தாம் தேதி உங்களுடைய யூடியூப் சேனலை தடை செய்கின்றோம் என யூடியூப் நிர்வாகத்தினால் கூறியது மெசேஜ் இமெயில் ஊடாக என தகவல் அனுப்பப்பட்டது. திடீரென அந்த தகவலை பார்த்ததும் அது ஒரு அதிர்ச்சி ஆகி போய்விட்டேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு காணொலிகளை எத்தனை காணொலி ஒரு நானூறு ஐநூறு காணொலிகளுக்கிட்ட அஞ்சூறு வீடியோ கிட்ட நான் பதிவிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு கோயில் நிகழ்வுகளும் தமிழர் கலாச்சார விடயங்கள், தமிழர்களுடைய உணர்வுகள், அவர்களுடைய தமிழர்களுக்கு நடந்த சம்பவங்கள், அரசியல் பின்னணிகள் மற்றும் அவர்களுடைய கஷ்டங்கள், தமிழ் மக்கள் இவ்வளவு அவலங்களை சந்தித்தார்கள் என்ற பல்வேறுபட்ட தகவல்களை எனது காண்டிபன் வியூஸ் என்ற யூடியூப் சேனலிலே பொது விடயங்கள் சார்ந்தவும் அரசியல் மற்றும் தமிழ் மக்களுடைய கலாச்சார விடயங்கள், தமிழ் மக்களுடைய உணர்வு சம்பந்தப்பட்ட உரிமைகள் சம்பந்தப்பட்ட பல்வேறு காணொளிகளை பதிவிட்டிருந்தனால் திடீரென என்னுடைய யூடியூப் தளத்திற்கு இவ்வாறு ஜூலை பத்தாம் தேதியுடன் உங்களுடைய யூடியூப் தளத்தை தடை செய்கின்றோம், இடைநிறுத்துகின்றோம் என கூறியது ஒரு மிகுந்த சோகத்தை எனக்கு ஏற்படுத்தியிருந்தது. அக்டோபர் ஏழாம் தேதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்தியிருக்கிறார்கள். இருந்தாலும் அக்டோபர் இருபத்தி அக்டோபர் ஏழாம் தேதி வரை என்னுடைய யூடியூப் சேனல் இயங்காது, காண்டிபன் வியூஸ் என்ற யூடியூப் சேனல் இயங்காது. எனவே நான் அந்த அவ்வளவு காலமும் நான் காலத்தை வீணடிக்காமல் புதியதாக ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். kandee view என்ற kandee view என்ற புதிதாக யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். அந்த kandee view என்ற யூடியூப் தளத்திலே நீங்கள் புதிதாக வந்தால் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். பல ஏழை மக்களுக்கு நான் வாழ்வ உதவி திட்டங்கள் பல செய்திருக்கின்றேன். பல வெளிநாட்டில் இருக்கின்ற உறவுகள் பணங்கள் அனுப்பி மற்றும் பல முதியோர் இல்லங்கள், காரணையில் இருக்கின்ற முதியோர் இல்லங்கள் மற்றும் மருதனார் மடம், புலனற்றோர், கண் பார்வையற்றோர் மற்ற செல்வச்சந்நிதியில் இருக்கிற முதியவர்கள் என்று பல்வேறுபட்ட மக்களுக்கும் மற்றும் பல்வேறுபட்ட மக்களுக்குடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு அவர்களுக்கு நான் உலருணவுப் பொருட்கள் மற்றும் உடைகள் பல்வேறு வகையில் உதவி செய்திருக்கின்றேன். திடீரென என்னுடைய யூடியூப் சேனல் இப்படி இயங்காது என்று நானும் எதிர்பார்க்கவில்லை, இப்படி தடை செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. திடீரென இந்த சம்பவம் எனக்கு நடைபெற்றிருக்கின்றது. எனவே உறவுகள் அக்டோபர் ஏழாம் தேதி வரை நான் காத்திருக்காமல் என்னுடைய தொடர்ச்சியாக காணொலியை பதிவிடுவதற்காக kandee view என்ற புதிய ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். அந்த யூடியூப் தளத்திலே நீங்கள் புதிதாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக என்னுடைய காணொலிகளை பார்வையிடுங்கள். தொடர்ச்சியாக எனக்கு மீளவும் என்னுடைய யூடியூப் நான் யூடியூப்பிலே தொடர்ச்சியாக பயணிப்பதற்கு உங்கள் ஆதரவை எதிர்பார்த்திருக்கின்றேன். எனவே உறவுகள் அனைவரும் kandee view என்ற புதிய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்தால் தொடர்ச்சியாக ஆதரவு தாருங்கள். நான் kandee view என்ற காண்டிவன் வியூஸ் என்ற யூடியூப் தளத்திலே தாய்லாந்து தொடர்பான ஒரு குறிப்பிட்ட காணொளிகளை பதிவிட்டிருப்பேன். இருந்தாலும் தொடர்ச்சியாக காணொளிகளை அந்த யூடியூப் தளத்திலே பதிவிடுவதால் எந்த ஒரு பிரியோசனமும் இல்லை. ஏன்னா தடை செய்திருக்கிறார்கள், நிறுத்தி இருக்கிறார்கள். எனவே புதிய ஒரு யூடியூப் தளத்திலே நாங்கள் காணொளிகளை பதிவிடும் போது நாங்கள் முயற்சி முயற்சி செய்து செய்து அடுத்தடுத்து வளர்ந்து செல்லக்கூடிய சந்தர்ப்பம் இடை இருக்கின்றது. எனவே நான் kandee view என்ற புதிய யூடியூப் தளத்திலே தாய்லாந்து சென்றிருந்தேன். தாய்லாந்து சென்ற காணொளிகளை kandee view என்ற யூடியூப் தளத்திலே பதிவிட காத்திருக்கின்றேன். எனவே உறவுகள் அனைவரும் kandee view என்ற யூடியூப் தளத்துக்கு நீங்கள் புதிதாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக ஆதரவு தர வேண்டும் என கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக என்னுடைய யூடியூப் தளத்திலே தமிழர் கலாச்சார விடயங்கள், தமிழருடைய கோயில் நிகழ்வுகள் மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்ட பொது விடயங்கள் மற்றும் ஏழைகளுடைய கஷ்டங்கள் மற்றும் உரி தமிழருடைய உரிமை சார்ந்த பல்வேறுபட்ட விடயங்களை kandee view என்ற புதிய யூடியூப் தளத்திலே பதிவிட காத்திருக்கின்றேன். உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி kandee view என்ற யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக ஆதரவு தர வேண்டும் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.